ஐக்கிய மாகாணமாகிய அமெரிக்காவை பற்றிய தரிசனம். வெளிப்படுத்தின விசேஷம் 13ஆம் அதிகாரம் வசனம் 11-17 வரை. பாப்புவினாலும் துர்க்கியினாலும் மார்க்க சுயாதீனமற்ற புராட்டஸ்டண்டராகிய ஐரோப்பிய பிரயாண பிதாக்கள் பில்கிரிம் ஃபாதர்ஸ் அமெரிக்காவுக்கு தப்பி ஓடி போனார்கள். இவர்கள் தேவாட்டுக்குட்டியைப் போல அங்கே மார்க்க தேசிய சுயாதீனத்தை தங்கள் தேச அடிப்படையின் கொள்கையாக வைத்து தங்கள் ராஜ்யத்தை ஸ்தாபித்தார்கள். கிபி 1798 பாப்பு சிறையாக்கப்பட்டவுடன் ஐக்கிய மாகாண அமெரிக்க ஒரு பலத்த ராஜ்யமாக எழுப்பினார்கள். நாங்கள் ஒரு மிருது செடி போல் எழும்புகிறோம் என்று இந்த அமெரிக்கர் சொன்னார்கள். தேவ தரிசனத்தின்படி இந்த அமெரிக்க ராஜ்யமாகிய மிருகம் பூமியிலிருந்து எழும்பி ஆட்டுக்குட்டிக்கு ஒப்பாக குடியில்லாத குடியரசும் மார்க்க தேசிய சுயாதீனமுடைய இரண்டு கொம்புகளுடையதாயிருந்து பாப்பு மிருகத்துக்கு அதிகாரம் கொடுத்த வலு சர்ப்பத்தை போல் பேசினது. இது காயப்பட்டு சொஸ்தமடைந்த பாப்பு மிருகத்தின் கொள்கைகளை பூமியின் குடிகள் வணங்கும்படி செய்தது, அதாவது ஏற்றுக்கொள்ளும்படி செய்தது. மார்க்க தேசிய சுயாதீனத்தோடு எழும்பின இந்த புராட்டஸ்டன்ட் அமெரிக்கா மார்க்க சட்டத்தை தேசிய சட்டத்துக்குள் புகுத்துகிறதுனால் வலு சர்ப்பத்தை போல் பேசினது என்று தரிசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பாப்பு மார்க்க சட்டம் ஞாயிறு ஓய்வு தான். இந்த ஓய்வை தன் தேசிய சட்டமாக சில மாகாணங்களில் இந்த அமெரிக்கர் தற்போது ஏற்படுத்தி கொண்டு வருகின்றனர். இப்படியாக ஆட்டுக்குட்டியை போல் எழும்பிய இது வலு சர்ப்பத்தை போல் பேசுகிறது, உபதேசிக்கிறது. அன்றியும் இது அற்புதங்களை செய்யும் பிசாசின் ஆவியை பெற்று வானத்திலிருந்து பூமியில் அக்கினியை இறங்க பண்ணத்தக்கதாக தேசிய மார்க்க பெரிய அற்புதங்களை செய்யும், நடப்பிக்கும். இவ்விதமாய் தனக்கு கொடுக்கப்பட்ட சத்துவத்தினாலே பூமியின் குடிகளை மோசம் போக்கி காயப்பட்டு பிழைத்த பாப்பு மிருகத்தை போல் ஒரு சொரூபமாகிய புராட்டஸ்டன்ட் மார்க்கத்தை ஸ்தாபிக்கும்படி பூமியின் குடிகளுக்கு சொல்லுகிறதுனால் அந்த பூமியின் குடிகள் அதற்கு பயந்து கீழ்ப்படிந்து செய்யும். 1. அமெரிக்கா தேசம் தேசிய பிரகாரமாய் மகத்துவ உயர்தர யுத்த ஆயுதங்களும் அணுகுண்டுகளும் ஜலவாயு குண்டுகளும் அற்புதமாய் செய்து உலகத்தை தனக்கு பயப்பட செய்து கொண்டிருக்கிறது. இரண்டாவது, அமெரிக்கா தேசம் மார்க்க பிரகாரமாய் வேதத்தின்படி அறிவற்றிருக்கும் செத்த மனிதர் பிரசங்கி 9ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் அதிக அறிவோடு உயிரோடு இருக்கிறார்கள் என்றும் அவர்களிடம் பேசலாம், அவர்களிடம் உதவி பெறலாம் என்ற சாத்தானின் ஆதி பொய்யினால் ஏற்பட்ட, அதாவது ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தின்படி ஆவி மத கொள்கைகளை ஸ்பிரிச்சுவலிசம் அஸ்திபாரமாக வைத்து உலகில் அநேகரை அதன் அங்கத்தினராக்கி தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய பொய்யான அற்புதங்களை செய்து வருகிறது. இனி எலியாவை போல் வானத்திலிருந்து பூமியில் அக்கினி இறங்கத்தக்க அற்புதங்களை செய்து பூமியின் குடிகளை மோசம் போக்கும். மிருகத்தின் சுரூபமாகிய இந்த புராட்டஸ்டன்ட் மார்க்கம் பேசி சொல்லுவதை ஏற்றுக்கொள்ளாதவர் கொலை செய்யப்படத்தக்கதாக கட்டளை பிறப்பிக்கும். இப்படியாக இதற்கு மிருகத்தின் குரூர சாத்தானின் ஆவி கொடுக்கப்பட்டு தன் கொள்கையில் சத்துவம் பெற்று பலப்படும். மிருகத்தின் முத்திரையாகிய ஞாயிறு ஓய்வையாவது மிருக நாமமாகிய அதன் குணலட்சணத்தையாவது 666 லக்கங்களை அடங்கிய பாப்பு தேவகுமாரனுக்கு பதிலாளி என்ற பாப்பு நாமத்தின் லக்கத்தையாவது அங்கீகரிக்கிறவன் தவிர வேறு ஒருவரும் கொல்லவும் கூடாது, விற்கவும் கூடாது என்று சட்டம் பிறப்பிக்கும். இப்படியாக இதற்கு உண்டான சத்துவத்தினால் சிறியோரையும் பெரியோரையும் ஐஸ்வர்யவான்களையும் தரித்திரரையும் அடிமைகள் சுயாதீனர் யாவரையும் கட்டுப்படுத்தி மிருகத்தின் முத்திரையாகிய ஞாயிறு ஓய்வை தங்கள் தங்கள் வலது கையிலாவது நெற்றியிலாவது தரித்து கொள்ளும்படி, அதாவது ஏற்றுக்கொள்ளும்படி வற்புறுத்தும். இதற்கு கீழ்ப்படியாதவர்களை ராஜ்யத்தின் மூலம் தண்டிக்கும். இதற்கு உதாரணம், ரேஷன் கார்டு இல்லாதவர்களுக்கு எப்படி ஆகாரம் கிடைக்காதோ அப்படியே பாப்புவின் கொள்கையை அனுசரியாதவர்கள் கொல்லவும் கூடாது விற்கவும் கூடாது என்று சட்டம் பிறப்பிக்கும். அப்போது பாப்புவின் சட்டத்துக்கு கீழ்ப்படியாத தேவ மக்களுக்கு மிகுந்த உபத்திரவம் உண்டாகும். அக்காலத்தில் பரிசுத்தவான்களுடைய பொறுமையும் விசுவாசமும் உலகத்தினருக்கு தேவனால் விலக்கி காண்பிக்கப்படும். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் தங்கள் ஜீவனையும் பாராமல் தேவனுடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்தபடியால் தேவன் அற்புதம் செய்து அவர்களை காத்து தம்மை மகிமைப்படுத்தினார். அப்படியே தங்கள் ஜீவனையும் பாராமல் தேவனுடைய 7ஆம் நாள் ஓய்வை காத்துக்கொள்ளும் ஜனங்களை தேவன் இந்த கடைசி காலத்தில் அற்புதமாய் காத்து தமது நாமத்தை மகிமைப்படுத்துவார். ஓய்வு நாள் சீர்திருத்தம் செய்யும் இந்த காலத்தில் தேவ பரிசுத்த ஓய்வின் போராட்டமே கடைசி போராட்டமாய் இருக்கும். ஆகையால் இப்போதே தேவ பலத்தால் தேவ ஓய்வை கை கொள்ள ஜாக்கிரதையா இருப்போமாக.